தமிழ் அன்னைக்கு வணக்கம். தங்கள் அனைவரையும் இக்குறுந்தகடு மூலம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி நம் தமிழ் மொழி. அத்தமிழ் மொழியின் கற்றல் கற்பித்தல் முறைகள் தாங்கள் அறிந்தவை ஒன்றுதான். அதனை பற்றிய ஒரு சிறிய ஒளி ஒளிக்காட்சியே இதோ உங்கள் முன். முதலில் கல்வி என்றால் என்ன என்று சற்று சிந்திப்போம். கல்வி என்பது ஒரு வாளியை நிரப்புவதல்ல, அது நெருப்பை பற்ற வைப்பது. கல்வி என்ற ஒன்று மட்டும் இல்லாது போனால் ஆதிகாலம் மட்டுமல்ல, மீதி காலமும் சூனியமாக்கப்பட்டிருக்கும். மனிதனும் என்றும் காட்டுமிராண்டியாகத்தான் இருந்திருப்பான். ஆனால் கல்வி வந்த பிறகு இதயம் தேடலை தொடங்கியது. ஒரு சிற்பி ஒரு கல்லில் சிலையை கண்டுபிடிப்பது போல் இன்றைய மாணவர்களிடம் உள்ளே தேவையற்றதை நீக்கி தெளிவான பாதையை காட்டுவதே கல்வியாகும். அக்கல்வியை இன்றைய காலகட்டத்தில் கற்பிப்பதும், அதுவும் தமிழ் கல்வியை கற்பிப்பதில் இன்றைய சவால்களும் தீர்வுகளும் பற்றியே நாங்கள் கூற விரும்புகிறோம். இனி கல்வியால் என்ன பயன் என்று தெரிந்து கொள்வோமா? கல்வியானது நமக்கு நால்வகை பயன்களை தருகிறது. அறம், பொருள், இன்பம், வீடு. இவ்வாறு நான்முகன் போன்று இருக்கக்கூடிய இக்கல்வியின் பயனை உணர்ந்து கற்பிப்பதும் கற்பதும் நமது கடமையல்லவா?
இப்படிப்பட்ட பாடப்பொருள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும், கற்கும் மாணவர் தரம் எவ்வளவு குறைவாக இருந்தாலும், கற்பிக்கும் ஆசிரியர்களின் சிறப்பான உத்திகளால் கற்றலை சுவையாகவும் எளிமையாகவும் ஆக்கிவிட முடியும் என்பது பட்டறிந்த உண்மை. ஆசிரியர் பெருமக்கள் அத்திறன்களை ஒருமுகப்படுத்தி வகுப்பறைச் சூழலுக்கு ஏற்ப கற்பிக்க புகுவாராயின் கற்பித்தல் கற்றல் சிறப்படையும், கல்வி பயனும் முழுமையுறும்.
கற்பித்தலின் உத்திகளை நாம் பார்ப்போம். பாடப்பொருளுக்கு ஏற்றவாறு ஆர்வப்படுத்துதல், பகுதியிலிருந்து முழுமைக்குச் செல்லல், முழுமையிலிருந்து பகுதிக்கு செல்லல், துணை கருவிகளை பயன்படுத்துதல், இசையுடன் பாடுதல்.
நடித்துக் காட்டுதல், குரல் ஏற்ற தாழ்வுகளுடன் படித்தல், மாணாக்கரை பங்கெடுக்கச் செய்தல், நினைவூட்டுதல், ஒப்புமையை பயன்படுத்தி கற்பித்தல்.
சரி சரி, போய் வேலையை கவனிங்கள். ஐயா, நாங்கள் இனிமேல் உங்களிடம் வேலை செய்ய மாட்டோம். என்ன, வேலைக்கு வரமாட்டீர்களா? ஏன்? கூலி தராத முதலாளிக்கு நாங்கள் எதுக்கு வேலை பார்க்கிறோம்? ஐயா, ஏன் எங்களுக்கு கூலி தர மாட்டேங்கிறீர்கள்? ஏன் என்னையே எதிர்த்து பேசுகிறாயா? வெளியே செல்லுங்கள்.
தொடர்புடைய செய்திகள், நிகழ்வுகள், வரலாறுகள் ஆகியவற்றை கூறுதல், எளிய படங்கள் வரைதல், மாணவர் புலன்களுக்கு பயிற்சி அளித்தல், விளையாட்டு முறையில் கற்கத் தூண்டுதல், நாட்டு நடப்புச் செய்திகளை அறிந்து கூறுதல், பள்ளிச் சூழலில் அமைந்துள்ள பொருட்களை பயன்படுத்துதல், தொடர்புடைய நூல்களை படிக்கச் செய்தல், எழுத்துக்கள் பிறப்பு முறையை செய்து காட்டுதல், நுட்பமான ஒலிகள், மயங்கொலி சொற்கள் ஆகியவற்றை ஒலித்துக் காட்டுதல். இவை மட்டும் முடிவாகாது. இவை போல பல உத்திகளை பெருக்கி கற்றலை செழிக்கச் செய்வது ஆசிரியரின் கடமையாக மேற்கொள்ளப்படுகிறது. உதாரணமாக செய்யுளில் கற்பிக்கும் உத்திகளை காணலாம். செய்யுளுக்குரிய சொற்களை பிரித்து படிக்கச் செய்தல், செய்யுளை தன்வயப்படுத்த அதாவது கொண்டு கூட்ட அறிந்து கொள்ளச் செய்தல், செய்யுளில் உள்ள பொருட்செறிவான சொற்களை அறியச் செய்தல், சொல்லாட்சி திறனை அறியச் செய்தல், அருஞ்சொற்களின் பொருள் அறிதல், எதுகை மோனைகளை அறியச் செய்தல், செய்யுளில் அமைந்த அணியை அறியச் செய்தல், செய்யுளுக்கு உரிய ஓசையை அறியச் செய்தல், ஓசையுடன் செய்யுளை படிக்கச் செய்தல், செய்யுளின் பாவகையை அறியச் செய்தல், சரியாக ஒலிக்க இயலாத சொற்களுக்கு பயிற்சி அளித்தல், அணி, ஓசை மற்றும் கருத்தால் ஒத்த பிற பாடல்களை அறியச் செய்தல். அடுத்து உரைநடையில் கற்பிக்கும் உத்திகளையும் காணலாம். மொழி குறிக்கோள்: பாடப்பகுதியை கேட்டு மையக்கருத்து அறிதல், பாடப்பகுதியை கேட்டு சுருக்கத்தை அறிதல், பாடம் கேட்டு குறிப்பெடுக்கும் திறனை வளர்த்தல், சரியான ஒலிப்போடு படிக்கும் திறனை வளர்த்தல், நிறுத்தற்குறிகளை மனதில் கொண்டு படிக்கும் திறன் வளர்த்தல், பாடப்பகுதியில் வரும் மரபுத் தொடர்களை அறியச் செய்தல், பாடப்பகுதியில் வரும் பழமொழிகளை அறியச் செய்தல், பாடப்பகுதியில் உள்ள வாக்கிய வகைகளை அறியச் செய்தல், பிற மொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ்ச்சொல் அறிதல், பாடத் தொடர்பான பிற நூல்களை படிக்கும் ஆர்வத்தை தூண்டுதல், அருஞ்சொற்களின் பொருளறிய அகர முதலிய பார்க்கும் பழக்கத்தை தூண்டுதல், சொல்வதை எழுதுதல் பயிற்சி தருதல், பார்த்து படித்தல், பார்த்து எழுதுதல் போன்றவைகளுக்கு முக்கியத்துவம் தருதல்.
இலக்கணத்தில் கற்பிக்கும் உத்திகளையும் காணலாம். மொழியின் அமைப்பையும் ஒழுங்கு நெறியையும் கூறுதல். இலக்கண பயத்தை போக்கி கால மொழிச்சூழலை கற்பித்தல். குருட்டு மனப்பாடத்தை நீக்கி மொழியின் பயன்பாட்டை அறியச் செய்தல். அக்கால மரபிலக்கணத்தை விதிவரும் முறையில் கற்றுத்தருதல். பிறப்பியல் செய்திகளை அதிகமாக கூறுதல். மாணவர்கள் சிந்திக்கும் பொருட்டு இலக்கணத்தை பல உதாரணங்களோடு கூறுதல். தொடக்க கல்வி மாணவன் பெயர்ச்சொல் வினைச்சொல்லின் வரைமுறையை அறிதல். தன்மை, முன்னிலை, படர்க்கை இலக்கண பகுதியை மதிப்பு கல்வி பயன்படுத்தி விளக்குதல். நா நெகிழ் கொண்ட பாடல்களை அதிகம் ஒலிக்க பயிற்சி தருதல்.
இனி தமிழார்வம் ஏற்பட நாம் செய்ய வேண்டிய முயற்சிகள் பற்றி காண்போம். ஒன்று, கையெழுத்து பயிற்சி. மொழியின் வரி வடிவமே எழுத்தாகும். வெவ்வேறு மொழிகளின் வரி வடிவங்கள் நேர்கோடுகளாலும் வளைகோடுகளாலும் இவை கலந்தும் காணப்படுகின்றன. காலத்தால் மாறுபடாத இவ்வரி வடிவங்கள் துல்லியமாக காட்டப்படாவிட்டால் மொழி மரபு சிதைவுறும். எனவே எழுதுபவரும் எழுத போதிப்பவரும் வரி வடிவின் பின்வரும் நோக்கங்களை தம்மகத்தே கொள்ள வேண்டும். அவை: ஒன்று, எழுத்தின் வரி வடிவு பற்றிய திருத்தமான மனப்பதிவு. இரண்டு, வாசிப்பவர் எளிதில் புரியக்கூடிய எழுத்தமைப்பு. மூன்று, விரைவாக எழுத எழுத்தின் தொடக்கமும் முடிவும் சரியான திசையில் அமைதல். நான்கு, கோட்டின் மேலும் கீழும் அமையும் பாகங்களை விளங்கி நேர்கோட்டில் எழுதுதல். ஐந்து, எழுதுக்கருவியின் அசைவுக்கு உகந்த விரல் அமைவு. இவ்வாறு உறுதியான கட்டடத்திற்கு வா தரம் வாய்ந்த அஸ்திவாரம் அமைவது போல் மொழியின் ஆரம்ப வரி வடிவங்கள் செம்மையாக அமைவதை கருத்தில் கொள்ள வேண்டும். இரண்டு, நால்வகை திறன்கள். அவை கேட்டல் திறன், பேசுதல் திறன், எழுதுதல் திறன், வாசித்தல் திறன். விளையாட்டு முறை கல்வி.
நம் இந்திய திருநாட்டில் முந்தைய கல்வி முறையானது குருகுலத்தை சார்ந்தும் பின் ஆங்கிலேயரை பின்பற்றி மெக்காலே முறைக்கு மாறியும் எல்லாம் மதிப்பெண் மதிப்பெண் என்ற அடிப்படையிலேயே இருந்தது. இக்கல்வியினால் பயன் என்ன என்பதற்கு விடையாக மீண்டும் புது வரவில் புதுப்பித்து வந்ததே தற்போது நடைமுறையில் இருக்கும் சி சி இ.
அகப்பொருளின் வகைகள். அகத்திணை வந்து ஏழு வகைப்படும்.
இப்பொழுது உழவின் சிறப்பின் உன்னதம் என்ற தலைப்பில் ஒரு குழு நாடகம் செய்ய போகிறோம்.
இப்போது இறுதி ஷிஃப்டில் இருக்கின்றோம்.
தாப்பிசை
என்றால் இணை எது கை?
அடித்தளம் என்னும் துணைப்பாடத்தின் கதாநாயகன் இளந்திரன். அவரின் தோற்றம்.
வெற்றியின் முதல் ரகசியம் தன்னம்பிக்கை.
தமிழை தமிழால் வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். அசோக சக்கரவர்த்தி அறியாதார் யார்?
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீது நிற்கும்.
வந்த சரிசோடி காளைகளா, சங்கமணி கூலங்க சாலை வழி ஓடுங்கடா.
இச்சிறு படத்தை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் என் குழுவுமான புத்துணர்ச்சி புதல்வர்கள் இன்றைக்கு தங்கள் முன் பேச உள்ள தலைப்போ தொன்மை தமிழகம்.
குன்றிய குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பது. முன்னேறுவதற்கு தேவை ஆசிரியர், உறுதுணையாக இருப்பதற்கு தேவை பெற்றோர்.
முத்தே பவழமே மொய்த்த பசும் பொற்சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே பராபரமே. மூத்தே பவழமே மொய்த்த பசும் பொற்சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே பராபரமே.